அதாவது அம்பேத்கர் சிலை திறப்பதுக்கு பனையூருங்கிற கிராமத்துக்கு அம்பேத்கர் சிலைக்கு அப்போ பாட்டாளி மக்கள் கூட சொல்லி இளைஞரணி தலைவராக நான் இருந்தேன். அப்போ வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தார். அவர் கட்சியில் பா பாட்டாளி கட்சியில் இருந்தார். நானும் அவரும் திறக்க போகிறோம். பரமக்குடி ரயில்வே கேட் பக்கத்தில் எங்கள் கண் முன்னாலே ஷூட்டிங் நடக்குது. நான் ஞாபகம் வச்சுக்க, கண் முன்னாலே. அப்போது பண்ருட்டி ராமச்சந்திரன் உடனே நான் போ நான் அதுக்குள்ளே போ மக்கள்லாம் என்ன மறித்து முற்றுகையிட்டுக்கிட்டாங்க. நீங்கள் வந்து சிலையை திறந்து தான் போகணும்னு சொல்லி நைட்டு பதினொன்றரை மணி ஷூட்டிங் நடக்கும்போது பயங்கரமான கூட்டம் பரமக்குடி அஞ்சு முக்கில். மறிச்ச உடனே நான் கொடியை தான் நான் சிலை திறக்காம போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒன்றரை மணிக்கு போய் பனையூரில் போய் சிலையை திறந்தோம். நானும் பண்ருட்டி ராமரும். அப்போ அஞ்சு பேர் ஷூட்டிங் பண்ணி இறந்து போனாங்க. இறந்த உடனே நாங்கள் வந்து டாக்டருக்கு ஃபோன் பண்ணேன். மூணு பேர் இறந்தது. ஃபோன் பண்ணி அப்போது லேண்ட்லைன் தானே, இந்த மாதிரி ஷூட்டிங் ஆகி போச்சு, ஒரு போராட்டத்தை அறிவிக்கணும் தலைவர் அப்படின்னு சொல்லி நான் பேசினேன். அண்ணன் பேச அண்ணன் தான் சொன்னேன், அண்ணன் பேசணும் அப்படின்னு. என்னுடைய திருமணம் என் பையனுக்கு வச்சுருக்கேன், அது கொஞ்சம் பொறுமையாக இருந்துச்சு சொன்னார். அதில் தான் நான் கோவப்பட்டு வெளியில் போனேன். இதுதான் உண்மை.
அந்த சூழல் எப்படி உங்கள் மனசை காயப்படுத்துச்சு?
ரொம்ப தாக்கமாக இருந்துச்சு. அப்போது தென் மாவட்டத்தில் இருக்கிற தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த யாவும் சத்தாலும் கேட்க மாட்டார். வன்னியர் மக்கள் ஏதாவது ஒன்று பிரச்சனை நாங்கள் தென் மாவட்டத்தில் போராட்டம் பண்ணணும். விடுதலை விடுதலை புலிகளுடைய போராட்டம் ஒன்று அதுக்கு முன்னால் பண்ணோம். தீவெட்டி போராட்டம், ஒவ்வொரு போல போஸ்ட் ஆஃபீஸு எல்லா இடத்துலையும் போய் தீவெட்டி, அதில் ரெண்டாயிரம் பேர் நாங்கள் கைதானோம் அதுக்கு முன்னால். அப்போ நான் என்னுடைய சமுதாயத்துக்கான சாகும்போது என்னால் பார்த்துட்டேன், அதுக்காக வாழ்ந்தேன் வளர்ந்தவன். ஒருதாய மக்கள் மாநாடு எண்பத்தி ஒன்பது வரை போட்டிருக்கோம். அதுக்கும் ரெண்டு பேரும் பலரும் பள்ளியும் ஒன்றுன்னு சொல்லி மேடையில் பேசிவிட்டு நாலு பேர் அஞ்சு பேர் சாகும்போது நீ பொறுமையாக இருக்கும்போது என் பையன் கல்யாணம் முக்கியம், நீ பேசாமல் இருக்குன்னு சொன்னால் நான் எப்படி பொறுமையாக இருக்க முடியும்? அதனால தான் நான் வெளியில் வந்த நோக்கம்.